வணக்கம், வாங்க. இன்னைக்கு நம்ம விஎஸ்கே சமையலில் ஒரு ரசம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அந்த ரசம் வந்து பொடி இடித்து நம்ம எல்லாமே பூண்டு வெங்காயம் அதெல்லாம் நல்லா தட்டிட்டு அந்த மாதிரி செய்ய போகிறோம் ரசம். அது நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம்.
இப்போ நம்ம ரசம் செய்யறதுக்கு ஒரு ரசப்பொடி நுணுக்கணும். அதுக்கு ஃபஸ்ட்டு வானல் வச்சுக்கிங்க. இதில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு துவரை, வெறும் வானல் தான், எண்ணெய் எல்லாம் சேர்க்கக்கூடாது. இதை அப்படியே வறுத்துக்குங்க. இது வந்து இப்போ நல்லா ஒரு லைட்டாக அப்படியே கலர் மாறினா கூட ரொம்பலாம் கருக விட்டுறாதீங்க, செவக்கணும்லாம் அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். காரத்துக்கு ஒரு நான் மூணு மிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி. மல்லி கூடுதலாக சேர்த்தா நல்லா தான் நல்லா வாசனையாக இருக்கும். நீங்கள் கூடுதலாக கூட சேர்த்துக்கலாம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு. இது நான் வந்து பெரிய ஸ்பூனுங்கிறதுனால முக்கால் இது எடுத்துக்கிட்டேன். மிளகு ஒரு ஸ்பூன், ஜீரகம் ஒன்றரை ஸ்பூன். இதை இப்போ லைட்டாக அப்படியே வறுத்து விட்டுக்குங்க. இது நம்ம வந்து பொடி பண்ணி வச்சுக்கிட்டா கூட நம்ம அப்பப்போ எடுத்துக்கலாம். ரொம்ப வறுபட்டுட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இது நம்ம நல்லா ஒரு பொடி பண்ணி ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுட்டோன்னா அப்பப்போ எடுத்து நம்ம ரசத்துக்கு சேர்த்துக்கலாம். இதை அப்படியே ஆற விட்டு மிக்சி கப்பில் ரொம்ப நைஸாக பவுட்ரு பண்ணக்கூடாது, கொஞ்சம் கரகரப்பாக பொடிச்சு எடுத்துகிட்டு வந்தேன்.
இப்போ மண் சட்டியில் தான் ரசம் வைக்க போகிறேன். சட்டி வச்சாச்சு. இதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்குங்க. நல்லா எண்ணெய் வந்து காஞ்சி வரட்டும். நல்லா எண்ணெய் வந்து காஞ்சிடுச்சு. கடுகு உளுத்தம் பருப்பு. இப்போ கடுகு வந்து நல்லா படபடன்னு பொரிய விட்டு ஏழு எட்டு பூண்டு பல்ல நல்லா இடிச்சிட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி இடிச்சிட்டு தான் நம்ம சேர்க்கணும். இதை ஃபஸ்ட்டு சேர்த்துப்போம். ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயத்தையும் அப்படியே ஒரு ஒன்று ரெண்டுமா இடிச்சிட்டு சேர்த்துருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாயை இந்த மாதிரி நல்லா இடிச்சிட்டு சேர்த்துக்குங்க. எல்லாமே இடித்து தான் சேர்க்குறேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை இது நல்லா ஒன்று ரெண்டுமா தட்டிட்டு இதையும் ஒரு இடி இடிச்சிட்டு சேர்த்துக்குங்க. இது நல்லா வதக்கி விட்டுடுவோம். இதில் ரெண்டு வரமிளகாய். இதை மாதிரி நல்லா நீங்கள் வந்து பூண்டு வெங்காயம் கருவேப்பிலை இதெல்லாம் நல்லா ஒரு தட்டை தட்டிட்டு இந்த மாதிரி ரசம் வச்சு பாருங்கள். அது ஒரு டேஸ்ட்டாக சாப்பிட சூப்பராக இருக்கும் அது. இதில் கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்குங்க. பொடி தான் நான் சேர்க்குறேன். மஞ்சத்தூள் கொஞ்சம், ரசப்பொடி இந்த மாதிரி ஒன்று ரெண்டுமா நல்லா கொஞ்சம் கரகரப்பாக பொடிச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம்.
இதையும் அப்படியே லைட்டாக ஒரு பெரட்டை பெரட்டி விட்டுருங்க. இதில் ஒரு லெமன் சைஸுக்கு நான் புளி எடுத்து நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி வச்சுருக்கேன். இல்லை ஒரு மாதிரி குட்டி தக்காளிங்கிறதுனால நான் ஒரு மூணு தக்காளி சேர்க்குறேன். நீங்கள் பெருசாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்குங்க. இதில் தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துருக்கேன். இது நல்லா இப்போ கரைச்சி விட்டுடுவோம். பெரிய தக்காளியாக இருந்தால் நீங்கள் ரெண்டு சேர்த்துக்கலாம். நான் குட்டியாக இருக்கிறதுனால மூணு தக்காளி சேர்த்துருக்கேன். இதை நல்லா கரைச்சி விட்டுடுங்க. இப்போ கரைச்ச தக்காளி புளி தண்ணியில் சேர்த்துருவோம். இப்போ ரசத்தில் உப்பு இதெல்லாம் இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க. இப்போ ரசம் வந்து நல்லா அப்படியே நுர தட்டி வரும்போது நம்ம ஆஃப் பண்ணிடணும். இப்போ ஒரு மூடி போட்டுருங்க. இப்போ திறந்து பார்ப்போம். நல்லா மேலே நுரைச்சி கொதி வந்துட்டு பாருங்க. இப்போ கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண மல்லி, ஒரு கொத்து கருவேப்பிலை, இதில் தேங்காய் பால் கொஞ்சமாக எடுத்து கடைசியாக சேர்த்துப்போம். முதல் பாலாக எடுத்துக்கோங்க, தண்ணி பால் எடுக்காதீங்க. அவ்வளோதான், ரசம் ரெடி ஆயிடுச்சு. இனிமேல்லாம் வந்து கொதிக்க விட்டுறக்கூடாது. இப்போ ரசம் வச்சாச்சு. ரசத்துக்கு ஒரு மீன் வறுவல் தான் பார்க்க போகிறோம். சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதுக்கு இது வந்து எப்படி செய்ய போகிறோன்னா நல்லா மொறு மொறுன்னு ஒரு வித்தியாசமான ஒரு மீன் வறுவல். இது வந்து எப்போதும் பூண்டு பூண்டு இஞ்சி பூண்டு விழுது, மிளகாய், சோம்புத்தூள் சேர்த்து இதை பெ ஒரு பெசரி ஒரு லெமன் சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இது இப்போ இதுக்கு இன்னும் ஒன்று சேர்க்கணும். வாங்க எப்படி பார்ப்போம். இப்போ இதுக்கு கொஞ்சமாக ரவை எடுத்துக்கோங்க. இல்லை கான் மாவு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. இதில் ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள், இது மேலே கொஞ்சமாக மஞ்சத்தூள், இதை அப்படியே கலந்து கொடுத்துருவோம். இப்போ இது கலந்தாச்சு. இதை அப்படி மாதிரி கலந்து விட்டு இப்போ நம்ம வந்து தோசைக்கல்லை வச்சுட்டேன். இப்போ இந்த தோசைக்கல்லை நல்லா காஞ்சதும் எண்ணெயை ஊற்றியாச்சு. இப்போ இதை நம்ம வந்து மீனை கலந்து வச்சதில் அப்படியே ஒரு பரட்டை பரட்டி விட்டுருங்க. அப்படியே எல்லா பக்கமும் படுற மாதிரி. அவ்வளோதான். இப்படி ஒரு பெரட்டை அப்படி ஒரு பெரட்டை பெரட்டியாச்சுங்க. போட்டுற வேண்டியதான் எண்ணெயில் போட்டுருவோமா? மேலே ஒரு கருவேப்பிலை வச்சுருவோம். இப்போ இதை திருப்பி அப்படியே ஒரு பெரட்டை பெரட்டி விட்டுற வேண்டியதான். ஆஹா, இது மேலே அப்படியே கொஞ்சமாக எண்ணெய் தெளித்து விட்டுக்கோங்க. நல்லா இது மாதிரி நம்ம மீன் வறுத்து சாப்பிடும்போது நல்லா மொறு மொறுன்னு நமக்கு அந்த ரவா டேஸ்ட்டோட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அந்த மீன். இது மாதிரி சாப்பிடும்போது மீன் இப்போ பொரிச்சாச்சு. அப்படியே மெதுவாக நவுத்தி விட்ருங்க. அவ்வளோதாங்க. அப்படியே எப்படி இருக்கு பாருங்க மீன், அந்த ரவையோட சேர்த்து நல்லா மொறு மொறுன்னு இப்படி பொரித்து எடுக்கும்போது நல்ல ஒரு வாசனையாக டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது அந்த ரசத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு இதை மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ சூப்பராக இடித்து வச்ச ரசமும் ரெடி ஆகிட்டு மீன் வறுவலும் ரெடி ஆகிடுச்சு. இது மாதிரி ஒரு டைம் நீங்களும் உங்கள் வீட்டில் மண் சட்டியில் இதை மாதிரி இடம் இருக்கிறவங்க இந்த மாதிரி கொலையில் வச்சு செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சுகமாக இருக்கும். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thank you.